உன் மாம்சமானவனுக்கு உன்னை மதிக்காமலும் இருக்கிறதும்.
அல்லவோ உனக்கு உமந்த உபவாசம்னா வயிற்றை காய போடுறது இல்லை. அல்லேலூயா. பழைய ஏற்பாடுல இன்னும் ஸ்ட்ராங்கா உபவாசத்தை சொல்லுது. நம்ம ஆள் என்ன பண்ண, உபவாசம் இல்லை ஒரு நாள் சோறு மிச்சம் நினைச்சுக்கிறான். அல்லேலூயா. பழைய ஏற்பாடுல சொல்ற, நீ சாப்பிடலன்னா அந்த சாப்பாட்டை ஏழை கொடுண்டு. அல்லேலூயா. அதனால எது நான் சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்கணுமா, எங்கேயா ஒரு இடத்துல ஸ்ட்ரக் பண்ணி என்னால் அடுத்த கட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை, மன வாழ்க்கைக்கோ ஒரு நன்மையான வாழ்க்கைக்கோ போலே ஆண்டவர் சொல்றாரு, பசி இல்லாதவனுக்கு ஆகாரத்தையும் வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தையும் கொடு, அந்த பொருத்தனையை செய்ய உன் சுக வாழ்வை சீக்கிரம் துளிர்க்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? திருமண தடைகளை அகற்றுங்க அது. அல்லேலூயா. யாருக்காக மாமியாருக்கு, நாத்தனாருக்கு, மூத்தாருக்கு இவனுங்கெல்லாம் புடவை எடுத்து கொடுக்காத, சாப்பிட கொடுக்காத, கண்ணுக்கு தெரியாத ஏழைக்கு எளியவருக்கு கொடு. எத்தனை பேர் ஆமென்?